நான் உங்கள் ஒருவன் நாம் ஒன்று ஒரு சுட்டி வீடியோ ஊடாக உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சிரிக்க சிந்திக்க வடிவாக கவனிச்சுக்கோ. சிரிக்க சிந்திக்க இதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறோம், சரியா? அப்போ என்னென்றால் ஒரு இந்த விமானம் இருக்குத்தானே, அதில் இந்த டைவடிச்சு பாஞ்சு திரிவானுகள். அப்போ அவன் தன் பேக்கில் என்ன செய்வான், ஒரு பேராசூட் வச்சுப்பான். சரி, அப்போ இப்போ இவரும் என்ன செஞ்சு ஓடுவார் என்றால், சரி தாயிட்டு சொல்கிறா இருக்கிற எல்லாம் தோச்சு வைன்னு சொல்லி. அப்போ ஆளும் வடிவா உலாத்தீரும் உலாத்த போகும்னு சொல்லி ஆள் வெளியில் போயிட்டுது. போனால் மனுஷி பேராசூட்டெல்லாம் எடுத்து துவச்சி வச்சிருக்குது. சரி, அம்மா நான் இப்போ இந்த விமானத்துலேருந்து குதிக்க வரும், சரி போயிட்டு வாரண்டு. அப்போ தாயா சொல்ல, தம்பி எல்லாம் துவச்சி வச்சாச்சு, தம்பியெல்லாம் துவச்சி வச்சாச்சு, இந்த பேக்கெல்லாம் பத்திரம், சரி இந்த பேக்கை புடின்னு சொல்லி பேக்கையும் கொடுத்தாச்சு. சரி என்ன பெருசு வந்து இவ்வளோ பேரம் இல்லை தானே, பேக்கும் கொடுத்தாச்சு. இது சரி தாய் பேக் எடுத்துருன்னு சொல்லி அப்போ பிளேன்லேயும் ஏறிட்டுது. ஏறுனா பிளேன்லேருந்து குதிக்குது. குதிச்சால் இது கிடுக்கிடன்னு போய் கொண்டிருக்குது. பேக்கை திறந்து வா போட்ட பேரசூட்டு என்னது பேரசூட்டாக்கா, ஓ my God. அப்போ இவன் தா சொன்ன யோசிச்சு பார்க்குறேன், என்னது எல்லாம் நீ தானே சொன்ன நீ இருக்கிறெல்லாம் தோச்சு வச்சிட்டேன்னு சொல்லி. அப்போ அதை அதை என்ன செஞ்சுருக்கு, இவன்ட்டு பேக்கெல்லாம் திறந்து அதுக்கு என்ன என்ன கிடக்கோ அதெல்லாம் எடுத்து தோச்சு வச்சிருக்கு. அப்பான்னு ஒரு பாடல் ஒன்று ஞாபகம் வருது, உசிரே நீ தானே, உசிரே நீ தானே. இப்போ விளங்குறத எது உயிரன்னு சொல்லி.